Hi friends, Siragadikka Aasai lovers இன்னைக்கான எபிசோட் பார்க்கலாமா? நம்ம மனோஜ் வந்து திருப்பி போய் சாரி சொல்லுங்கள், சாரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறா. பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க, போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அண்ணாமலை பார்க்க வராங்க. ஐயோ, நான் என் பிள்ளை எப்படி வளர்த்தேன், இப்படி பார்க்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறமா முத்து போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏய், நீ என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி இருந்து வரான். உன் அண்ணன் தானா? அவன் தான் சொல்லிட்டு இருந்தான், என் தம்பி வருவான், என் தம்பி வருவான், நீ தானே அது, இப்போ தான் தெரியுது. ஏன் பசங்களை வளர்த்தா நல்லபடியாக வளர்க்கலாம், ஏன் எல்லாம் ஒன்று ஒன்றா போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னோடனே முத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ஒருத்தனை குடிகாரன், ஒருத்தர் ரவுடி, இப்படி வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, நான் அப்படிலாம் வளர்க்கல, இது சந்தர்ப்ப சூழ்நிலைனால உங்களுக்கு இப்படிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்து இவனை கூட்டிகிட்டு போகணும், நீ எதுவும் பேசாத முத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிடுறாரு. அதனால் அமைதியாக இருக்காங்க. நீங்கள் என் மேலே இருக்க கோவத்தெல்லாம் என் அண்ணன் மேலே காட்டாதீங்க, நீங்கள் இவனை விட்டுருங்க, வீட்டில் ஒரு பிரச்சனை, அதனால தான் அவன் குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இங்கே சொல்லாதீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அப்புறம் அவங்க மேல் அதிகாரி வந்து வராங்க. ஐயா, என் பையன் தெரியாமல் பண்ணிட்டான், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி போங்க ஐயா, உங்கள் கண்ணில் பார்த்தாலே தெரியுது நீங்கள் எவ்வளோ மன கஷ்டத்தில் இருக்கீங்க ஒரு அப்பனா அப்படின்னு புரியுது, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வெளியே வந்தோடனே, வந்துட்டியா, நான் அப்படியே உனக்கு சாரி கேட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் திருப்பி அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் போய் தேடுறாங்க. இப்போ வீட்டில் என்ன நடந்ததுன்னே உனக்கு தெரியாது, ஓவராக சீன் போட்டுட்ருக்க, போய் படு போ அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க. அப்புறம் முத்து கையை பிடிச்சி திருப்பி சொல்கிறான், என் பொண்டாட்டி என்னை ஏமாற்றிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வெளியே வந்து அண்ணாமலை அழுகுறாங்க. என் பாரு என் கஷ்டம், நான் என்ன பண்ணுவேன், மூணு பசங்களும் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம சீதாவும் அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டரும் லவ் பண்ணுறாங்கல்ல, அது ஆப்போசிட்டில் வந்து நின்றுட்டுருக்காங்க. நீ இப்போ என்னை லவ் பண்ணுறதா இருந்தால் நான் வந்து பைக் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறேன், நீ வந்து பைக்கில் ஏறிக்கோ, எவ்வளோ நாள் தான் நானும் வெயிட் பண்ணுவேன், நீ லவ் பண்ணுறியா இல்லையான்னு தெரியாமலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னால் உங்கள் வெயிட் பண்ண முடியாதா எனக்காக நீங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் உனக்கு பிடிச்சிருந்தா வண்டியில் ஏறி உட்காரு, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பின்னாடி இருந்து ஒருத்தவங்க நல்ல பையன் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர் இப்போ ஃபோனில் சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இவளுக்கு சொல்கிற மாதிரியே அது கரெக்டாக பொருந்ததால் இவளுக்கு மனசு மாறிடுது. பைக்கில் ஏறி உக்காந்துடுறா. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நெக்ஸ்ட் வீக்கான எபிசோட் வரும். Thank you, bye.